Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Salfar official. இன்னைக்கு சுலபமான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி ஹைதராபாத் க்ரீன் சிக்கன் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி புதினா, 3 கைப்பிடி கொத்தமல்லி, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, பெரிய சைஸ் ஆனியனாக கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். 2 200 கிராம் கர்ட், ஒரு பெரிய சைஸ் லெமன் ஜூஸில் எடுத்திருக்கேன். Half KG chicken, 2 tablespoon garam masala, 2 tablespoon மிளகுத்தூள், ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் 3 பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு 15 முந்திரி. இதுதான் இன்றைக்கி தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். அடுத்ததாக நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச மல்லி, புதினா, அப்புறம் 4 to 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கேர்டு எடுத்து வச்சோம்ல, அதில் ஒரு பாதி இப்போ சேர்த்துக்கலாம், பாதி நம்ம வதக்கும் போது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச முந்திரியையும் இப்போயே அரைக்கும் போதே சேர்த்துக்கலாம். இதை நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது எப்படி வதக்குறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது வந்து நெய் தேவையில்லாட்டி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயிலாகவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் நம்ம எடுத்து வச்ச ஸ்பைசஸை சேர்த்துப்போம். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்ச ஆனியன் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துப்போம். ஹாய் சொல்லுங்க செல்லம். இந்த அளவுக்கு லைட் ப்ரௌன் ஆனோன்னே இதில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதில் நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கிப்போம். மெயின் இஞ்சி பூண்டு வாசம் போகணும். இந்த அளவுக்கு ப்ரௌனாக வதங்கினது போதும். இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலாங்களெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா மசாலா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அதில் நம்ம முன்ன ஃபஸ்ட்டு எடுத்து வச்சால கேர்டு பாதி வந்து அரைக்கும் போது சேர்த்துட்டு இப்போ மிச்சத்தை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இதோட நம்ம லெமன் சேர்த்து எடுத்து வச்சோம்ல ஒரு ஃபுல் லெமன், அந்த லெமன் ஜூஸையும் சேர்த்துக்குவோம்.
இது லைட்டாக வதங்கினதும் நம்ம எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். இதில் நமக்கு தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துக்கிட்டு இந்த மசாலாவோட இந்த சிக்கனை வேக விட்டுருவோம். நல்லா இந்த அளவுக்கு முக்கால்வாசி குக் ஆனதும் சிக்கன் நம்ம எடுத்து வச்ச க்ரீன் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 10 மினிட்ஸ் வேக விட்டுடலாம். உங்களுக்கு இதில் தேவைன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து நான் எப்போதும் இதில் ஃபுட் கலர் நான் சேர்க்க மாட்டேன், நேச்சுரல் கலர் வச்சு பண்ணுவேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதை நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன்.
நம்ம ஃபைனலாக செஞ்ச சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. க்ரீன் சிக்கன் இதில் வந்து அதிகமான விட்டமின் கே சத்து நிறைஞ்சதுங்க. அது பல்களில் வந்து ஈறுகளில் வந்து நமக்கு வந்து ரத்த உறைது அதிகமாக ரத்தம் வந்து அதிகமாக வரும் சிலருக்கு. ஈரில் வந்து ரத்தம் இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து இந்த மல்லி புதினாலாம் சாப்பாட்டில் வந்து தூக்கி போட்டுட்டு தான் சாப்பிடுவோம். அதை வந்து நம்ம ஒரு ரெசிபியை செஞ்சு நம்ம அந்த சிக்கனில் சாப்பிடும் போதுங்க நம்மளுக்கு முழு விட்டமின் கே சத்துன்னு கிடைக்குதுங்க. அதனால நாங்களும் இதை செஞ்சுக்கோம், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
Bye, thank you for வாட்சிங்.